வணக்கம் நண்பர்களே. உங்களுக்கு நல்ல ஆளுமை திறன் வேண்டுமா? அப்படின்னா நீங்க ஒருத்தரை ரொம்ப நேசிக்கணுங்க. மனைவி நினைச்சீங்களா, குழந்தைகள் நினைச்சீங்களா, பெற்றோர்கள் நினைச்சீங்களா, அவங்கள நேசிக்கணும். ஆனா அவங்கள எல்லாத்தையும் விட அதிகமாக நீங்க நேசிக்க வேண்டியவர் யார் என்றால் நீங்க உங்களை தான் நேசிக்கணும். Self love, self kindness. என் நண்பர்கள் புலம்புறத பார்த்துருக்கீங்க. நான் தப்பு பண்ணிட்டேன் ஐயா, நான் நிறைய கோபப்பட்டு வார்த்தைகளை அள்ளி வீசிட்டேன், கோபமான வார்த்தைகளை, துவேஷத்தை அப்படியே கக்கிட்டேன் நான். சில பேர் சொல்லுவாங்க பிராங்காவே, நான் பொறாமப்பட்டுட்டேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படியே ப்ரூடிங் ப்ரூடிங். விவேகானந்த சாமி சொல்லுவாங்க, the remedy for failures is not to brooding over failures but thinking of your strength. நீ எப்பவுமே அந்த ப்ரூட்னா கோழி அடகாக்கிற மாதிரி அப்படி உட்காந்து அடகாத்துக்கிட்டே இருக்கும். அது மாதிரி க கவலைகளை நினைச்சு நினைச்சு கோழி மாதிரி அப்படி அடகாத்துக்கிட்டு இருக்கக்கூடாதுங்க. எப்பவுமே நீங்க உங்களை நேசிக்கணுங்க. தப்பு பண்ணா என்னங்க, மனசுல ஒரு போராட்டம் இருக்குல்ல, அப்படி இருந்துச்சுனாலேவும் நீங்க உங்களை இன்னும் பண்பாளராக மாற்றிக்கொண்டு இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். You are chiselling yourself, you are refining yourself. நீங்க இன்னும் அடுத்த ஸ்டேஜுக்கு நீங்க போயிட்டீங்க. அதனால புலம்பாதீங்க, நான் தப்பு பண்ணிட்டேனே, பொறாமப்பட்டுட்டேனே, நான் வார்த்தைகளை அள்ளிட்டேனே அப்படி நீங்க தப்பா என்னைக்குமே சொல்லாதீங்க. தவறுகள் தான் நாம் அப்படின்னு நினைச்சிடாதீங்க. மகாத்மா காந்தி தப்பு பண்ணலையா? எவ்வளவு பெரிய மனுஷன், கோல்டு திருடி இருக்காருங்க அவரு. அப்பா மரணப்படுக்கையில் இருக்கும்போது மனைவியோட ரொம்ப இன்டிமேட்டா க்ளோஸா இருந்திருக்கிறாரு. விலை மாதுவின் வீட்டிற்கு போயிருக்கதா கூட அவர் சொல்றாரு. ஆனா எல்லாத்தையுமே மனம் திறந்து கன்ஃபஸ் பண்ணிடுறாரு. அவர் மனசுல ஒரு போராட்டம், அதுல ஜெயிச்சிடுறாரு. தன்னுடைய தவறுகளை அவர் ஜெயிச்சார். என்னைக்கு மனசுல ஒரு போராட்டம் வருகிறதோ, தப்பு பண்ணிட்டேன், பொறாமப்பட்டுட்டேன், கோபமான வார்த்தைகளை அள்ளி வீசிட்டேன், அப்படியெல்லாம் ஒரு போராட்டம் மனசுல இருந்துச்சுனாக்கா, you are trying to improve yourself, you are trying to refine yourself, you are trying to chisel yourself. நீங்கள் உங்களை இன்னும் அழகாக செதுக்கிக் கொண்டிருக்கிறீர்கள் என்றுதான் அர்த்தம். சுவாமி விவேகானந்தர் சொல்லுவார், ஃபெயிலியர்ஸ் வேணும் யா லைஃப்ல, failures are the beauty of life. தோல்வி என்பது வாழ்க்கையின் அழகு, சிருங்காரம் அப்படின்னு சொல்றாரு. A cow has never lied, that is why it's a cow forever. இந்த பசுமாடு பொய்யே சொன்னது இல்லைங்க, அதனாலதான் அது கடைசி வரைக்கும் பசுமாடாவே இருக்கு. அதனால நாம தவறு கடந்த காலத்துல இவ்வளவு தவறு பண்ணிட்டோமே அப்படின்னு மனசுல நினைச்சு நினைச்சு டோன்ட் ரீவைண்ட்னு சொல்லுவாங்க. கடந்த காலத்தை ரொம்ப ரீவைண்ட் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடாதுங்க. முடிஞ்சு போச்சு, கன்ஃபஸ் பண்ணுங்க, ஆமா பண்ணிட்டேன், இனி நான் பண்ண மாட்டேன். You chisel yourself. நம்ம இன்னும் அதிக பண்பாடு உடையவனாக மாற்றிக்கொள்ள வேண்டும். அதற்கு நீங்க உங்களை அதிகமாக நேசிக்க வேண்டும். Self love, self kindness. உங்களுக்கு நல்ல ஆளுமை திறன் கிடைக்கும். வணக்கம்.